நீங்கள் ஒரு மின்சாரம், மின்மினி பூச்சிகளால் உங்களை ஒருபோதும் அசைக்க முடியாது. அதைத்தான் இந்த கோடானு கோடி கூட்டங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மின்மினி பூச்சிகளை நம்பிக்கொண்டு சில சில பேர் வடக்கே இருந்து வந்தவர்கள் இந்த சந்தர்ப்பமாவது கிடைக்காதா என்று இங்கே ஆழம் பார்க்கலாம் சொல்லுகிறீர்கள். நீங்கள் ஆழம் பார்க்க நினைத்தால் உங்களை பெரியார் மண் மூடிவிடும். உங்கள் தத்துவம் நன்றாக நினைத்து பாருங்கள். வடக்கே இருந்து வருகிறவர்களுக்கு சொல்லுகிறோம், மிரட்டி பார்க்காதீர்கள், அச்சுறுத்தி பார்க்காதீர்கள். ஆள்களை தேடி கூலிப்படைகளை எல்லாம் கொண்டு வந்து இந்த ஆட்சியை கவிழ்த்து விடலாம், தோற்கடித்து விடலாம் நினைக்காதீர்கள். இது கற்பாறை மீது கட்டப்பட்ட கருங்கோட்டை. இதை அசைக்க முடியாது, உங்களால் அசைக்க முடியாது. நீங்கள் வெறும் மணல் மேடுகள், நீங்கள் சாதாரணமானவர்கள். கொள்கை, அந்த கொள்கைக்காக அவர் தலை குனிய விட மாட்டேன் என்று சொன்னார் அல்லவா? அந்த தலை நிமிர வேண்டும் என்று சொன்னார் அல்லவா? இப்படி ஒரு முதல்வர் இதுவரை தமிழ்நாட்டின் வரலாற்றில், திராவிட இயக்க வரலாற்றில் சவாலை சந்திக்கக்கூடிய ஒரு முதல்வராக எங்கள் முதல்வர் இருக்கிறார்களே, உங்களுக்கு ஆயிரம் முத்தங்கள், ஆயிரம் முத்தங்கள், ஆயிரம் முத்தங்கள்.